உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவில் ஒரு ராசி பற்றியும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரம் பற்றியும் நம்ம வீடியோ பதிவு பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். தித்திக்கும் தீபாவளியை முன்னிட்டு நம்ம அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் காலபுருஷ தத்துவ நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் இரண்டாவது வர வீடாகவும், அதாவது சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த ரிஷபராசி என்பதற்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது. அப்போ இந்த குரு பெயர்ச்சியுடைய பார்வை எப்படி இருக்க போகிறது, இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றத்தையும் அளித்தர இருக்கிறார். அப்போ நம்முடைய நீங்கள் பார்க்கும்போது இலவச ஜோதிடம் அப்படிங்கும்போது தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய எல்லா எல்லா மாதம் உங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கப்படும். நீங்கள் உங்களுக்கான ஒரு கேள்வியை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த அதிசார குரு பெயர்ச்சி அது எப்படி இருக்க போகிறது. இப்போ குரு பெயர்ச்சி பலன்கள் கடகராசியை நோக்கி செல்கின்றன. முன்னதாகவே கடகராசியில் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் இருக்கிறார். இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அதிசார குரு பெயர்ச்சி அடைந்து கடகராசி செல்ல இருக்கிறாருங்க. அப்போ அந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது வேகமாக முன்னோக்கி செல்லக்கூடியவை. ஒரு குரு வக்கரம் இருக்குன்னா அது பின்னோக்கி செல்லும். இது குருவுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த இந்த குரு பெயர்ச்சியான பலன்கள் உங்களுக்கு அதிசார குரு பெயர்ச்சி வலம் வருதுங்க. ஆக நீங்கள் பார்க்கும்போது பார்க்கும்போது இந்த வீடியோ பதிவில் ரிஷபராசி நேயர்களுக்கு நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகிறது அது முழுமையான தொகுப்பை பார்க்க இருக்கிறோம். அதிசாரம் என்றால் முன்னோக்கி அல்லது மிக வேகமாக நகர்வது என்று பொருளுங்க. குறிப்பாக கிரகங்களுக்குள் மூன்று விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கும் பார்வையாக நம்ம பார்க்குறோம். அந்த பார்வையிலேருந்து குருவுடைய பார்வை நமக்கு நல்ல ஒரு விதமாக அமைய இருக்குதுங்க. பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்ற பாதையில் போவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அது மிக வேகமாக நகரக்கூடியவர்கள் அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம இதனால் வரைக்கும் பார்க்கும்போது குருவுடைய பார்வைக்கு உங்களுக்கு ரிஷபராசி என்பவர்கள் எதிலுமே ஒரு மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பவர்கள்.
அந்த ரிஷப ராசியில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, பரிகாரம் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏன்னா அந்த ரிஷபராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி என்பது ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியதுங்க. இப்போ மூன்று விதமான பயணங்கள் உண்டுங்க. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய பார்வை பொறுத்து இந்த கிரகங்கள் சீரான வேகத்தில் இயங்குதா, இல்லை முன்னோக்கி செல்லக்கூடியவரா, இல்லை பின்னோக்கி செல்லக்கூடியவரா அப்படிங்கிறத பார்க்குறோம். பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம வைத்து தான் நம்ம தற்போது அந்த கிரகனுடைய நகர்வை வைத்து தான் நம்ம பலன்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒன்றுங்க. இதில் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப ரொம்ப மு முக்கியமாக பார்க்குறோம். தற்போது மிதுன ராசியில் பயணித்து கொண்டிருக்கிறார். அது சீரான பயணங்க. ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல தெரிகிறது. அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், வக்கிரம் பின்னோக்கி போனாவே வக்கிரம் என்று சொல்லுகிறோம். அது போல தான் குரு வேகமாக முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியில் தென்படும் குரு பகவான் கடகராசிக்கு செல்லு செல்கிறார். அதுதான் கு குருவுடைய பார்வை முன்னோக்கி செல்வதால் அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள். உண்மையிலேயே அவர் கடகராசியில் தான் பிரவேசிக்கப் போகிறாரா, எப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போ போகும்பொழுது, ஏன்னா கடகராசிக்கு வந்து ச குரு உச்சங்க. இப்போ உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க இருக்கிறா பார்க்க இருக்கிறோம். இப்போ அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபராசி அன்பர்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு லாப அதிபதி என்று சொல்லக்கூடிய யாருன்னு பார்த்தா குரு அதுதாங்க. ஏன்னா அவர் தான் பதினோரு கூடியவன், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. மற்ற அனைத்து கிரகங்களும் நன்மையை வாரி வழங்குவார். ஆனால் குரு மட்டும்தான் உங்களை கோடீஸ்வரர் ஆக்குவார் என்றது உண்மை, நிதர்சனமான உண்மை. ஏன்னா கோடீஸ்வரங்கிற யோகம் என்பது குரு, அதாவது ரிஷபராசிக்கு பார்க்க இருக்கிறோம். இப்போ பதினொன்றாம் இருக்கிறாருங்களா, அது பார்க்குறோம். மற்ற அனைத்து ராசினரை விட ரிஷபராசிக்கு கும்ப ராசிக்கு மட்டும்தான் குரு லாப வீட்டினுடைய அதிபதியாக வருகிறார். ஆனால் ரிஷபராசிக்கு என்ன ஒரு விஷயம்னா, குருவும் சுக்கிரனும் சேரக்கூடாதுங்க. அப்படி சேர்ந்தாவே அசுர குரு தேவகுரு சொல்லுவாங்க. அப்படி என்றால் பிறக்கும் பொழுது நீங்கள் குருவை இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டும். பிடி என்றால் இரும்பு பிடி என்று சொல்வார்கள். நீங்கள் அப்படி பிடித்து கொண்டால் வீடா, பணமா, காரா, நல்ல வேலையா, வாழ்க்கை துணை இருப்பாங்களா, சிறப்பான எதிர்காலம் இருக்குமா, இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க இருக்கிறோம். தற்போது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக அதிசாரமாக குரு பெயர்ச்சி அடைந்து தீபாவளிக்கு முன்னர் ரெண்டு நாள் முடியும் உங்களுக்கு நம்ம குரு பெயர்ச்சி வருதுங்க. கடகராசிக்கு செல்ல இருக்கிறார். உங்கள் உடம்பு ரிஷபராசியினுடைய பிடியில் தான் இருக்கிறது. தாயார் வர்க்கத்தினுடைய ஏதோனும் புண்ணியம் செய்தவர்களாக இருக்கணும். எனவே புத்தி கூர்மை உங்களுக்கு பிறப்பிலே அதிகமாக இருக்குதுங்க. பாட்டியின் வளர்ப்பு அன்பும் அன்னையும், பாட்டியின் வளர்ப்பும் அன்பும், அன்னையின் வளர்ப்பு அன்பும் பெரியம்மா சித்தி போன்ற தாய்மொழி வர்க்கத்தினுடைய உங்களுக்கு எப்பொழுதுமே துணையாகத்தான் இருப்பார்கள். நீங்கள் அவர்களை வெறுத்தால் கூட உங்கள் அவர்கள் உங்களை வெறுக்க மாட்டார்கள். கடகராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசி ரிஷப ராசியில் வந்து உச்சமடைகிறாருங்க. அதனால தான் சிறப்பு. கடகராசியில் யார் உச்சமடைவாரோ நம் குருதான். அப்படி அப்படி என்றால் கடகத்திலே மிகப்பெரிய ஒளி பொருந்தியுள்ள குரு பகவான் அவர் உச்சமடைகிறார். சந்திரனுடைய பார்வை ரிஷபராசி உச்சம் என்றால் க கடகராசியில் உச்சம் குரு.
அப்படி ரிஷபராசிற்கு எவ்வளவு நன்மை செய்ய அவர் காத்திருக்கிறார் என்பதை பற்றி நாம் இந்த நிலையில் கொள்ள வேண்டும். நாள்பட்ட தடைக்கு இப்போ தற்போது தீர்வு கிடைக்கப் போகிறதுங்க. நடக்காமல் இருக்கும் காரியங்கள் கூட நடந்து முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்த காலகட்டம் வரம் தேடுபவர்கள் உங்கள் வீட்டு வாயில் முன்பு வந்து அமர இருக்கிறார். திருமணமும் கெட்டி மேல சத்தம் கேட்க இருக்குதுங்க. வாழ்க்கை துணை, வாழ்க்கை வரங்கள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. பணம், பெயர், புகழ் இந்த மூன்று தானே ஒரு மனிதனுக்கு தேவை. இந்த குருவே உங்கள் வீட்டிற்கு மூன்றாம் வீட்டில் அமரும் பொழுது இதை மூன்றுமே அவர் வந்து தந்து போ தந்துட்டு போயிடுவார் உங்களுக்கு. அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் எல்லாம் ஒரு சாதகமாக முடியுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. ரிஷப ராசிக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய அப்படி சங்கங்களை தர இருக்கிறார் என்று நீங்கள் கேட்காமல் கேட்கலாம். திருமணமாக போகின்ற ரிஷபராசி பெண்களே, அதிசார குரு பெயர்ச்சி மூலம் நீங்கள் பிறந்த வீட்டை விட்டுவிட்டு புகுந்த வீட்டிற்கு செல்லும் பொழுது ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் உடன் நடத்த போகிறாங்க. குடும்ப குடும்ப குறிப்பாக திருமணம் நம்ம நடந்து என்ன ஆகும், எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பெண்கள் யோசிக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். நல்ல மதிப்பு மரியாதை இருக்குங்க. உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டிற்கு செல்பவர்கள், உள்ளிருந்து பிழைப்பதற்காக பிழைப்பதற்காக வெளியூர் செல்பவர்கள், வியாபாரத்திற்காக வெளியூர் வெளிநாடு செல்பவர்கள்லாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. வீட்டில் மழலை செல்வத்தின் குரலை நீங்கள் கேட்டு மகிழ போகிறீங்க. நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் மழலை சத்தம் இனிதே கேட்க போகுதுங்க. அப்போ நீங்கள் நீண்ட நாட்களாக வீட்டை விற்க வேண்டும், நிலத்தை விற்க வேண்டும் என்று இருப்பவர்கள் இது ஒரு ஏற்ற காலமாக இருக்குதுங்க. ரொம்ப நாளாக நம்முடைய இடம், நிலம், வீடு, வாகனம் போன்றவற்றை விற்றுதான் அதன் மூலம் பெருத்த லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நம்ம பார்க்குறோம். இளைய சகோதரர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களுக்கு வரப்போகுதுங்க. பயந்து நடுங்கி கொண்டிருந்த காலமெல்லாம் போய் தைரியமாக ஒரு தைரியத்தோடு நீங்கள் பேசுகின்ற காலமெல்லாம் வர இருக்குதுங்க. இப்போ இதில் பார்க்கும்போது உங்களுக்கு உடல் உபாதைகள் எல்லாம் நீங்கள் இருக்குதுங்க. திருமணம் பாக்கியம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு யோகம், வண்டி வாகன யோகம், இடம் வாங்கும் யோகம், இது எல்லாம் சாதகமாக இருக்குதுங்க. அரசாங்க ரீதியாக படிக்கக்கூடிய மாணவர்கள் காலகட்டம் படிப்பில் சற்று அதிக ஆர்வம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க நம்ம பார்க்குறோம். ஏன்னா நேர்களே, இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஓம் ஸ்ரீ குருவே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வாருங்கள். சங்கங்கள் சங்கடங்கள் தீரும், பொருளாதார வாழ்க்கை உயரும், மேல் மென்மேலும் மதிப்பு உயர இருக்குது இந்த காலகட்டம். நேர்களே, இதனால் வரைக்கும் நம்ம இது வரைக்கும் நம்ம ரிஷபராசி என்று பார்த்தோம். அதனுடைய வரக்கூடிய மூணு நட்சத்திரம் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களெல்லாம் தொட்டது துலங்கும் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் நீண்ட நாட்களாக ஒரு பிரச்சனைக்கு முடிக்கட்ட இருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு முடி தெரிவிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் புதிய புதிய தொழில்கள் யுக்திகளும் கையாள போகிறீங்க. ரிஷபராசியில் கா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நீங்கள் வெகு நாட்களாக வெளிநாடு யோகம், உத்தரபாக்கிய யோகம், திருமண யோகம் காத்து காலகட்டம் நல்லா இருக்குங்க. என்ன நேர்களை, ரிஷபராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடியோ கேட்க நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லது ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.